ஏக்கா, சீக்கிரம் ஒண்ணு எடுங்கக்கா. ஏ வசந்தி, அவிய நம்மள மாதிரி பார்த்தோன்னே நல்லா இருக்குன்னு எடுக்க மாட்டாவ. துணி பாப்பாவ, அதுல ஜரிகை எப்படி இருக்குன்னு பாப்பாவ, உள்ள துணி எப்படி இருக்குன்னு பாப்பாவ. எப்ப பாப்பா, அவியலுக்குலாம் துணி எடுக்கணும்னா ரொம்ப கஷ்டம். அப்பம்னா எடுக்காதுங்கக்கா. அவிய தான் 1008 வச்சிருப்பாவல்ல, சும்மா விடுங்க.
தொடங்கி விட்டுட்டு மாதிரி சொல்லி இதை பாரு. நீங்க தானக்கா முதல்ல சொன்னீங்க.
சொன்ன மாதிரி இப்படி பாப்பாவன்னு சொல்லியாவல்ல, அவியலுக்கு எடுக்க கஷ்டமா இருக்குல்ல, அதான் கேட்டேன். சரி, சண்டை போடாதுங்க. இது பாருங்கம்மா. ஏக்கா, இது நல்லாவா இருக்குது? ஏடி, அவிய இப்படிதான் போடுவாவ. கொஞ்சம் பிளெயினா, பார்டர் மட்டும் இப்படி கொஞ்சம் டிசைனா இருக்கணும் பாத்துக்க. துணியை தொட்டு பாரு, நீ எப்படி பேச மாட்டா. சூப்பரா இருக்குது.
அது நல்லா கூடுன சேலமா, 4000 ரூபா.
ரூபாலாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லனே. ஏ, எப்ப நிறைய வச்சிருப்பா போல இருக்குது, பிரச்சனை இல்லையாமே. ராணிக்கா, நான் கூட ஒண்ணு எடுக்கங்க, எனக்கும் சேர்த்து ரூபா கொடுத்துருவீங்களா?
நாலு முடி, இந்த மாசம் கொடுக்க வேண்டிய ரூபாய் கொடுத்தாச்சா?
இல்லடி, இது தீபாவளி மாசம் பாத்தியா, அதனால அக்காட்ட முதல்ல சொன்னேன், எனக்கு ரூபாலாம் நிறைய தேவைப்படுது, அதனால அடுத்த மாசம் சேர்த்து தரேங்கன்னு சொல்லியிருக்கேன்.
அத முதல்ல கொடுங்க. கொடுத்துட்டு மாதிரி துணி எடுத்து தரத பேசலாம். வாங்க நம்மட்ட முந்திரி கொட்டை மாதிரி இருப்பாவ, குடுக்க நம்மட்ட வலிக்கும்.
என்ன, இது ஒண்ணுன்னு.
ஆ, சரிம்மா. சரி, அவ்வளவுதானே? கணக்கு போட்டுட்டா? வேற ஏதாவது பாக்குறீங்கன்னா பாருங்க.
அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
சின்ன பொண்ணு, கீதாளுக்கு ஒரு போன் அடி, அவ வந்து பாக்கட்டு. அப்படியே எல்லாருக்கும் சொல்லிருவாள்ல, சேலை எல்லாம் நம்ம எடுத்து வச்சிருக்கோம், இங்கேயே பார்த்துட்டு போயிட்டால் வேணா அண்ணனுக்கு பிரச்சனை இல்லல்ல. கீதா மேல என்ன பாசம் உமாளுக்கு. வாங்கக்கா, சும்மா இருங்க. மாரி கூப்பிடுன்னு சொல்லுவியே.
ஆமா, ரெண்டு பேரும் சக்காலத்தி இல்வல்ல.
சும்மா இரு சின்ன பொண்ணு, இப்படி சொல்லாத.
மாரி, நீ தானடி தொடங்கினா, அவளுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுன்னு.
ஃபோன் பண்ணி சொல்ல சொன்னா அது தப்பா? உடனே சக்காலத்திங்க. சின்ன பொண்ணு, வாயை அளந்து பேசுனே, இப்படி எல்லாம் பேசாத. அவ புருஷனுக்கு தெரிஞ்சா என்ன நினைப்பான்?
அவிய என்ன நினைப்பாவ? சந்தோஷப்படுவாவ.
ஏடி, எங்க செல்வா ஒண்ணும் அப்படி கிடையாதுன்னு.
சரிடே, தெரியாம சொல்லிட்டேன். வந்துருவாவுல ரெண்டு பேரும் வரைஞ்சு கட்டிட்டு, அக்காளும் தங்கச்சியும்.
சின்ன பொண்ணு, ஒரு ஃபோன் அடிமா.
நான் அடிக்கேங்க, போன் எடுத்துட்டு.
முதல்ல உங்களுக்கு பில் போட்டுறட்டுமா?
ஆ, சரி போடுங்க. மொத்தம் நாலு சேலை.
ஆ, சரிம்மா. ஒண்ணு 4000.
ஹலோ கீதா.
ஆ, ஹலோ சின்ன பொண்ணு, சொல்லு.
ஏக்கோ, எங்க இருக்கிறிய? வீட்லயா?
ஆமாங்க, பெரவாசல்ல இருந்து இந்த பச்சரிசி எல்லாம் காய போட்டுட்டு இருக்கோம் பாத்துக்க. அதிரசம் முறுக்குன்னு சுடணும்ல. அப்படியே இருந்து நான், சாந்தி, சரஸ்வதி அக்கா எல்லாரும் பேசிட்டு இருக்கோம்.
அந்த வேலையெல்லாம் தொடங்கியாச்சோ? நாங்கெல்லாம் இனி நாளைக்கு தான் பார்க்கணும்னு இருக்கோம்.
ஏடி, சொல்ல வேண்டியதை சொல்லு.
ஆ, சொல்லு சொல்லு. ஆ, ஏக்கோ.
ஆ, சொல்லு. என்னத்துக்கு போன் அடிச்சா?
சேலை விக்க வண்டி வந்திருக்கு, வாங்க வாரியா?
அப்படியே என்ன வாரேன். நானும் எப்ப வரேன் எப்ப வரேன்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் பாத்துக்க. என்னது? ஏக்கா, சீல் எடுக்க போவோம். எங்க சின்ன பொண்ணு நிக்கும் வண்டி?
இங்க ராணி அக்கா வீட்டு முன்னாடி தான். இங்க வந்துருனே.
ஆ, சரி, இன்ன வாரேன். அந்த அண்ணனை கொஞ்சம் நிக்க சொல்லு, ஓடியாரேன்.
சரஸ்வதி அக்கா, வாங்க சீலை எடுக்க போவோம். ஏடி நானும் வாரேன். ஏக்கா, நீங்க இப்ப சேலை எடுக்க மாட்டீங்களாக்கா? நீங்க ரம்ஜானுக்கு தானே எடுப்பீங்க? யார் சொன்னா? எப்ப வந்தாலும் நான் எடுப்பேன். ஐயோ, உங்களை இங்க இருத்திட்டுல போலான்னு பார்த்தேன். இந்த காக்கா வந்து இந்த அரிசியில கொத்தி தூக்கிட்டு போயிருமாக்கா. நீங்களும் இப்ப வரணுமா கண்டிப்பா? நல்லா இருக்குவே கதை. சீலை வந்தா எல்லாருக்கும் பார்க்கணும்னு ஆசையா தான் இருக்கும். எனக்கு பிடிச்சிருந்தா நானும் எடுப்பேன். சரி, அப்ப வாங்க.
ஏடி அதான் காஞ்சிருக்கும்ல, வீட்டுக்குள்ள தூக்கி போட்டுருவா. வெளியே ஒரு ஒரு மணி நேரம் வச்சாலே போதாமா? இப்பதான் ஒரு 1.5 மணி நேரமா நம்ம ரெண்டு இருந்து பாடு பேசிருப்போமே.
ஆமா பத்தியெல்லாம். சரி, அப்படியே இழுத்து வீட்டுக்குள்ள போட்டு இருந்தாலும் போவோம். வாங்க வாங்க எல்லாரும்.
சொல்லிட்டேன் என்ன?
ஆமா கீதா, என்ன இல்ல உனக்கு அக்காவானா?
ஏக்க தெரியாம சொல்லிட்டேன். பாதி பேசிட்டு இருக்கும்போது தான் கீதால நான் என்னத்துக்கு எக்கா எக்கான்னு கூப்பிடியேன்னு மாத்தினேன்.
நானும் அதுதான் யோசிச்சேன்.
ஏமா உங்களுக்கு கணக்கு போட்டாச்சு.
அப்படியே என்ன எவ்வளவு?
ஒண்ணு 4000, ரெண்டு 2500, 2500, ஒண்ணு 850. கரெக்டா?
ஆ சரி தம்பி, மொத்தம் 4 சேலை.
ஆமா, மொத்தம் எவ்வளவு தெரியுமா? 9850.
என்ன கொஞ்சம் குறைக்க மாட்டீங்களா?
குறைக்குமா? 9700 தான்.
என்னனே 150 ரூபா தான் கம்மி பண்ணுவீங்களா? இவ்வளவு எடுத்திருக்கேன்.
சரி, எவ்வளவு தரணும்னு இருக்கு உனக்கு?
9500 தரட்டா? ஏய் எப்ப எவ்வளவு குறைக்கிறீங்க? ஒரு மனசாட்சி வேண்டாமா? ஒரு சீலைக்கு பாதி விலையை குறைச்சாச்சு. வசந்தி, நான் அவகிட்ட பேசிட்டு இருக்கேன், நீ என்னத்துக்கு குறுக்க குறுக்க வர? அந்த அண்ணன் சரின்னு சொன்னா சரி, இல்ல அவ்வளவு வேணும்னு சொன்னா உள்ள ரூபாயை கொடுத்துட்டு போப் போறேன். என்ன நீயா விக்க அங்க வந்து?
முந்திரி கொட்டை ஒண்ணுத்துக்கு ஆகாது.
ஏடி பாவம்ல, ஒரு மனசாட்சியோட பேசணும்ல.
ஏமா அவ்வளவுக்கு கட்டுப்படி ஆகாது. நீ 9600 தா.
ஆ சரி, நீ தாரேன்.
உங்களுக்கு குறைக்கும் போது நீங்க பேசுங்க, அவியலுக்கு குறைச்சவி பேசிட்டு இருக்கும் போது உங்களுக்கு என்ன செய்வு? 4 பட்டு எடுத்திருக்காவ.
என்ன எனக்கு எவ்வளவு?
நான் பாக்கே பாக்கே.
ஏக்க உங்களுக்கு ஒரு சேலை தானக்கா, அதுதான் 850. ஆமா பாத்தியா?
ஆமாமா, 850. 800 ரூபா தாங்க.
ஆ சரி. நீ என்ன நீங்க விலை குறைச்சு கேட்கலையா? ஆமா, எடுத்ததே ஒரு பட்டு, இதுல விலையை குறைங்கன்னா அந்த அண்ணன் ஏசி விடுவாவ.
சிரிக்காத பாரு,
என்னதுக்கு என்னைய பார்த்து முறைச்சுக்கிட்டே இருக்கா?
மூஞ்சிய பார்த்தாலே கோவமெல்லாம் வருது.
சும்மா இரு சின்ன பொண்ணு, சண்டை போடாத.
அடிக்கிறதுக்குன்னே அளவெடுத்து செஞ்சு வச்ச மெட்டீரியல் மாதிரிலாம் இருக்கவ.
ஆமா இருப்போம்ல உனக்கு. மேல கையகிய வச்சா நடக்குது வேற. இந்த வசந்தி யாருன்னு தெரியும் உனக்கு. அதுக்கு பிறகு என்ன என்ன ரூபாய் எடுத்துட்டு வர என்ன?
நாங்கம்மா உங்க பட்டெல்லாம் எடுத்துட்டு போயிருங்க.
ஆ கொண்டாங்கண்ணே. 1 2 3 4. மக்கா நான் 4 பட்டு எடுத்திருக்கேன். இந்த பிள்ளைகள ஆளுக்கு ஒண்ணு எடுத்திருக்குது. எது பிடிச்சிருக்கோ சொல்லுங்கன்னு. தீபாவளி அன்னைக்கு எல்லாரும் போட்டு காணிக்கும். ஆமாக்கா, கடைசி வீடியோல சொல்லுவாங்கன்னு பார்த்தேன். நான் எடுத்த சேலை நல்லா இருக்குன்னு யாரும் சொல்லல.
மனசுல நினைச்சிருப்பாவ, சொல்ல மறந்துருப்பாவளா இருக்குமா? சரி, நீ கெட்டுட்டு கெட்டின பிறகு சொல்லலாம்னு நினைச்சிருப்பாவ. உனக்கு எப்படி இருக்கும்னு கெட்டின பிறகு தானே தெரியும்.
ஆமா பாத்தியா சின்ன பொண்ணு, தீபாவளி அன்னைக்கு கெட்டி காமிச்சிடலாம்.
ஆமா, ஏஞ்சிலே எப்படி இருக்குன்னு சொல்லுங்க நமக்கா.
நான் உள்ள போய் ரூபாய் எடுக்க போறேம்மா. இங்க நின்னுட்டே இருந்தா யாராவது.
உங்களுக்குள்ளது வந்துட்டலாம். 800 ரூபானே.
ஆ சரி, நான் என்ன தாரேன்.
என்ன எனக்குள்ளது எவ்வளவு?
எல்லாருக்கும் ஞாபகம் மறதியோ? முதல்ல எவ்வளவுன்னு சொன்னாவில்லாட்டி திரும்ப கேட்டுட்டு கிடக்கா.
என் முந்திரி கொட்டை அதுக்கு கேட்கல, அவி விலையை குறைச்சதுக்கு அப்புறம் எவ்வளவு சொல்லி அவனு கேட்கறதுக்காண்டி கேட்கேன். எல்லாம் தெரிஞ்ச மாதிரி மூக்க நுழைக்குது.
ஓ அது கேட்டியோ? சரி சரி, கேளு கேளு.
நீங்க சொல்லுங்கண்ணே.
உங்களுக்கு முதல்ல 1480 சொன்னேமா, உங்களுக்கு கொஞ்சம் குறைக்கேன்னு 1350 தாங்க.
என்ன, எங்களுக்கு மட்டும் 50 ரூபா தான் குறைச்சியே?
அது கொஞ்சம் விலை கூடன்னு சொல்லலாமா? ஒவ்வொரு சேலை எடுத்த ரூபாய்க்கு தக்கன குறைப்பேன்.
என்ன, அப்ப எனக்கு 2000மா?
ஆமா, அப்படிலாம் ஒண்ணும் குறைக்க முடியாது. 2300 தான்.
சரிண்ணே, தாரேன். என்ன, எனக்கும் அதே ரேட்டா?
ஆமாமா, 1350.
ஆ சரிண்ணே.
இந்தாங்க, அவைய துணியை பிடிங்க. வீட்டுல போய் ரூபாய் எடுத்துட்டு வாங்க சீக்கிரம். எல்லாருக்கும் துணி வந்துட்டா?
ஆமாண்ணே, கிடைச்சிட்டு. என்ன ஒரே நிமிஷம் தான் வந்துறேன்.
ஆட்டு ஆட்டு.
ஏட்டி, எங்க போற?
ராணிய கிட்ட கடன் கேட்க போறேன்.
ரூபாய் எடுத்து கொடுத்துட்டு வீட்டுக்கு பெறப்படுவோம். வாசிக்கு வாங்க வந்த துணிக்கு இவ்வளவு அலப்பற உனக்கு. என்ன என்ன பேச்சு பேசுனா? இப்ப நீ மட்டும் வாசியில தானே வாங்கிட்டு போற?
வாசில வாங்கினா திரும்ப ரூபா கொடுப்பேன் அந்த அக்காக்கு.
ஆமா, அவ துணி எடுக்கணும்னே வரல, சும்மா பார்க்க வந்தா இது பிடிச்சிருக்குன்னு எடுத்தா.
ஆமா உமா, அவிய ரூபா தரல பத்துக்க, கிறிஸ்துமஸ்க்கு எடுக்கணும் பத்தியா?
ஆனாலும் என்ன எப்படி ஓட்டுனா? நானும் ரூபா கொண்டு வந்திருப்பாளோன்னு நினைச்சேன்.
ராணிய கிட்ட வாங்கிட்டு நான் நாளைக்கே கொடுத்துருவேன். உங்களை மாதிரி கொடுக்காமலாம் இருக்க மாட்டேன்னு.
எனக்கு இன்னைக்கு ரூபா வந்து சேர்ந்துருமா?
இன்ன கொண்டு வரேனே. இந்த இன்டீசன்ட் ஃபெல்லோட்ட பேசிட்டு இருந்தா இப்படிதான் நேரம் போயிட்டே இருக்கும்.
சும்மா என்னைய சொல்லிக்கிட்டு பாத்தீங்க. என்ன இன்னாருங்க?
ஆ கொண்டாங்கம்மா.
800 ரூபா எடுத்துனே.
ஆ சரிம்மா.
ஐயே, எல்லாரும் முழுசா கொடுக்காவல, நம்ம என்ன செய்ய? சரி வசந்தி. ஆ என்னக்கா, வீட்டுக்கு போறேன்னு மேம் ராணிக்கா வந்தா சொல்லிரு. ஆ சரிக்கா சொல்லு. ஏன்க்கா வேலை கிடக்குவோ? ஆமா, பூமாரி வீட்டுக்கு வந்திருப்பாமா, பசியோட இருப்பால, ஏதாட்டி ஏதாவது போட்டு கொடுக்கணும். ஆ சரிக்கா. நான் என்ன செய்ய? என்ன 1350 தானே?
ஆமா ஆமா.
இந்தாங்கண்ணே, 1500 இருக்குது.
ஆ 150 ரூபா தரணுமா மீதி?
ஆமாண்ணே.
ஆட்டு ஆட்டு.
உமாலோ. ஆ என்னக்கா, வேற ரூபா வச்சிருக்கியா? இல்லையேக்கா, 1500 தான் தந்தாவக்கா, இதுக்குள்ள எடுத்துருன்னு சொன்னாவ. அப்படியா? ஏன்க்கா ரூபா இல்லையோ? ஆமா, வல்லுசா இல்ல பத்துக்கு ஒண்ணும். நீங்க தான் துணியெல்லாம் தைக்கிறதுனக்கா செய்றீங்க.
இந்தாம்மா 150 ரூபா.
ஆ கொண்டாங்கண்ணே. துணியெல்லாம் தைக்கதான் செய்யும், ஆனா ஒரு தவையில இன்னும் ரூபா தரலையே. இந்த 150 ரூபாயாவது தாட்டி அப்படியே ஒவ்வொருத்தர்ட்டையும் வாங்கி கொடுத்துறியே.
ஏமா பாதி ரூபாயாவது இன்னைக்கு தாங்க, மீதி அடுத்த வாரம் பாத்துக்கலாம். ஆனா ஒண்ணும் தந்துடாம போயிடக்கூடாது, பாத்துடுங்க.
தந்துருவோம்னே. எக்கா இந்தாங்க 150 ரூபா. ஆ கொண்டா கொண்டா. என்ன இந்தாங்க.
150 ரூபா உனக்கு பாதி ரூபாயா? 2300 ரூபா கேட்டேன், அதுல பாதினா எவ்வளவு வரும்?
1150.
ஆ அவ்வளவு மாத்து தாமா.
யார்கிட்ட போய் கேப்பேன்? ராணி அக்காட்ட கேட்டு பாருங்க அக்கா. அங்கே ஒருத்தி பிச்சை எடுக்க போயிருக்கா. இனி நானும் போய் அவகிட்ட எப்படி கேட்கறதுக்கு? இப்ப அவ எந்திரிச்சு போகும்போதே நான் ஒரு மாதிரில பேசிட்டேன் அவள. எந்த தைரியத்துல பேசுனிய ரூபா இல்லாம? நீ வச்சிருப்பான்னு நினைச்சோம் டி. ஏன்டா இப்பமெல்லாம் ரூபாயே கிடையாதுக்க. அவிய வேலைக்கு வேற சரியா போக மாட்டேக்காவளா, அடிக்கடி உடம்பு முடியாம போயிருவு. மாறி எங்க வீட்ல எங்க ரூபா இருக்கும்? சரி சரி டே, இவி அப்பாக்காவது ஒரு போன் அடிச்சு பாக்கேன், 500 ரூபாயாவது வச்சிருக்காரான்னு பாப்போம். என்ன வீட்ல கொண்டு சீலையை வச்சுட்டு வந்துறேன்.
ஆ ரூபா மட்டும் கரெக்டா வந்துடணும், இங்கதான் நிப்பேன்.
சரி நீ விட மாட்டாராட்டு இருக்க.
நானும் வீட்ல கொண்டு வச்சிட்டு வரேன்.
என்ன?
என்ன?
ஏ வந்துட்டீங்களா? வாங்க வாங்க, உட்காருங்கம்மா, பாருங்க.
ஆ சரிண்ணே. இங்க உள்ளவையெல்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்களா?
ஆமா, இப்பதான் எடுத்துட்டு போனாவ.
என்னனே அந்த கலெக்ஷன்ல ஒவ்வொன்னு தான் வச்சிருந்தீங்களா இல்ல வேற இருக்குவா அவிய எடுத்ததுலயே வேற பீஸ்?
இருக்குமா பாருங்க, எடுத்ததுல இன்னொரு பீஸ் இருக்குது.
சரி சரி, நான் என்ன நினைச்சேன்னா நல்லதெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் என்னை கூப்பிடியாவளோ நினைச்சேன்.
இல்ல வேற பீஸ் இருக்குமா பாருங்க.
எவ்வளவுல இருந்து ஸ்டார்ட் ஆகுது?
750மா, 750.
ஓ, இப்ப 500 ரூபாய்க்குலாம் மதிப்பே இல்ல போலயே. கடைக்கு போனாலே அப்படிதானே இருக்குது.
ஆமா கீதா, ஒரு 800 ரூபா போட்டாதான் கொஞ்சமாவது நல்ல சீலை எடுக்க முடியும்.
ஏக்கா நீங்க பட்டு மாதிரி பாக்குறீங்களா எப்படி?
இல்ல இல்ல, சும்மா சாதா சேலை மாதிரி போதும்.
அப்படியா? நான் பட்டு தான் எடுத்து வந்துடுங்க. வேற டிசைனர் சாரி எல்லாம் இருக்குவானே?
ஆ இருக்குமா, அந்த வளர்த்திய ஒரு பிள்ளை இருக்கலாம், அதுதான் எடுத்தா.
யாருனே? சின்ன பொண்ணா?
ஆ அவதான் அவதான்.
அப்படியா? அப்ப அதுல எனக்கும் காணிங்க.
அது பட்டு இல்லமானா,
பரவாயில்லனே, அவ உடுத்த மாதிரி நான் உடுக்கணும்.
ஆனா அதுல ரெண்டே கலர் தான் இருக்கு. சோப்பு ஒண்ணு பச்சை, மயில் பச்சை மாதிரி இருக்கும்.
சரி சரி காணிங்க.
இந்தாங்க, இதெல்லாம் சோப்பு.
வாவ், நல்லா இருக்குவே.
இந்தாங்க, இது கிரீன்.
என்ன என்கிட்ட தாங்க. கிரீனை விட இதுதான் நல்லா இருந்த மாதிரி இருக்கு. பேசாம சோப்பே எடுத்துட்டா.
பாருங்க, என்ன பிடிச்சிருக்கோ எடுங்க.
இது விலை எவ்வளவுனே?
1450மா.
ஓ, அவ்வளவு வருவா?
உள்ளே டிசைனர் பிளவுஸ் எல்லாம் இருக்கலாமா?
அப்படியா?
நான் என்ன மாதிரி எடுக்க?
அக்கா இருக்கிறது எல்லாத்தையும் நோண்டி பாருங்க அக்கா, ஏதாவது கிடைக்கும்.
ஆட்டாட்டு பாக்கேன். கீதா, ராமலட்சுமி, கோமதி எல்லாருக்கும் சொன்னியா?
இல்லக்கா, நான் ஒரு போன் அடிக்க மறந்துட்டேன்.
அடுத்து சொல்லு, அவள இருந்து பாக்கட்டு.
ஆ சரி சரி. உங்க கையில இப்ப 1000 ரூபா இருக்கும்.
ஆமாக்கா, இன்னொரு 350 ரூபா தாங்க.
என்ன இது 10,000 ரூபா கட்டுதான். இதுல இருந்து ஒரு 500 ரூபா தாரேன். என்னம்மா?
ஆ ரொம்ப தேங்க்ஸ்க்க.
இதுல என்ன இருக்கு சின்ன பொண்ணு? நீலாம் உடனே உடனே சொல்லி தந்துருவா. உனக்கு தரதுக்கு எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல. வசந்தி தான் கேட்டா எனக்கு கொடுக்கணும்னு தான் தோணுபத்துக்க. ஆனா அவ தரையே மாட்டேக்கா பத்துக்க.
ஆமாக்க, குடுக்கறதுக்கு எனக்கும் சங்கடமா தான் இருக்குது. ஆனா கேட்கும் போது பாவமாலாம் இருக்குது. என்ன இருந்தாலும் ஃப்ரெண்டாயி போயிட்டா பத்தியில.
ஆமா சரி வா, இதை கொண்டு கொடுத்துட்டு வருவோம். என்கிட்ட இப்ப 9500 இருக்குது, உன்கிட்ட 1500 இருக்குது. என்கிட்ட அவர் 9600 கேட்டாரு பத்துக்க. நீ கொடுத்துட்டு மீதி வர சில்லறை என்கிட்ட கொண்டா.
ஆ சரிக்கா, 150 ரூபா வரோம், உங்ககிட்ட தாரேன்.
ஆ, அந்த 100 ரூபாயை வச்சு நான் கொடுத்துருவேன். என்ன?
ஆ சரிக்கா.
வா போய் கொடுத்துட்டு வந்துருவோம். என்ன உண்டாங்க ரூபா?
ஏ ராணி, என்ன ஒரு பணக்கட்டை கொண்டு வரீங்க? எத்தனை பட்டு எடுத்தா?
4 எடுத்தேங்க. எனக்கு ஒண்ணு, என் தங்கச்சிக்கு ஒண்ணு, அண்ணிக்கு ஒண்ணு, மாதிரி எங்க அம்மிக்கு ஒண்ணு.
ஓ, அப்ப இந்த வருஷம் diwaliக்கு நீ தான் எல்லாருக்கும் எடுத்து கொடுக்குறியோ? ஹோட்டல் வச்ச உடனே ராணியை கையிலே பிடிக்க முடியல.
போறாம ஒரு ஆளு கொஞ்சம் வளர்ந்து வந்துடக்கூடாது. இந்த ஊருக்குள்ள இருக்கவிய கண்ணுக்கு முன்னாடி ஆக மாட்டக்கம்மா. இப்படி பொறாமப்பட்ட மாதிரி நம்மளுக்கு என்ன நீயாக வளர முடியும்?
ஆமா சரஸ்வதி அக்கா, இந்த தடவை எல்லாருக்கும் நான் தான் ஸ்பான்சர் பண்ணி. எத்தனை நாள் தான் அடுத்தவிய கையை பார்த்துக்கிட்டு இருக்க முடியும்? நம்மளுக்குன்னு கையில ரூபா இருந்தா தான் நம்ம இஷ்டத்துக்கு வந்து செலவழிக்க முடியும். இதெல்லாம் சும்மா வந்ததில்ல. ராவும் பகலுமா நான் இதுக்காண்டி உழைக்கேன். யார் கூடவையும் பாடு பேசியதில்ல, மத்த வீட்டு கதைகளோடய உடையதில்ல. அப்படி இருந்து உழைச்சி வந்த ரூபா தான் இது. இதுல எங்க அம்மைக்கு, எங்க தங்கச்சிக்கு, எங்க அண்ணிக்கு எல்லாருக்கும் எடுத்து கொடுக்கறது எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான்.
ஆ சரிம்மா.
அழகா சொன்னாவ. இப்படிப்பட்டவங்களுக்கு இப்படி சொன்னாதானே உரைக்கும்.
ஏம்மா எவ்வளவு இருக்கு அதுல?
9500னே.
600 சொன்னோம்லாமா?
என்ன தருவேன் தருவேன். நான் சின்ன பொண்ணு ரூபா தரல, அதுல வரக்கூடிய மீதி அதுல எடுத்துட்டு 50 ரூபா தாங்க.
ஓ அப்படியா, சரிம்மா கொண்டா.
இந்தாங்கண்ணே. சின்ன பொண்ணு ரூபாயை கொடு.
என்ன இந்தாங்க.
1500. மீதி 50 தரணுமா?
ஆமாண்ணே.
இந்தாங்கம்மா.
ஆ தேங்க்யூண்ணே. எக்கா ஒன்னா இருங்க.
ஆ சரி சின்ன பொண்ணு, நான் வீட்டுக்குள்ள போறேன் வா. ஏன்டி?
என்ன மேடம் நாங்க பார்த்த துணியை பார்த்துட்டு இருக்க மாதிரி இருக்குது?
அவியதாம்மா அதே துணி காணிக்க சொன்னவ.
ஐயோ இந்த அண்ணன் வேற போட்டு கொடுத்துட்டாவல.
எதுக்கு கீழே இந்த பொழப்பு உனக்கு? உனக்கு எடுக்கணும்னா உனக்கு பிடிச்சதை பார்த்து எடுத்துட்டு போக வேண்டியதுதானே. நாங்க என்ன எடுத்தோன்னு உனக்கு எதுக்கு?
இல்ல சின்ன பொண்ணு, நீ நல்லா செலக்ட் பண்ணுவால. சரி நீ செலக்ட் பண்ணது நல்லா தான் இருக்கும்னு தான் அதை பார்த்தேன் பாத்துக்க.
ஆனா எப்படி எப்படி உருட்டி மாத்தி பேசணும்னு உன்கிட்ட தான் தெரிஞ்சுக்கிடணும். அவ கேட்ட உடனே நீங்க என்னத்துக்குனே காமிச்சி இதுல ஸ்டாக் இல்லைன்னு சொல்லிட்டு போக வேண்டியதுதானே.
ஏம்மா இது எனக்கு வியாபாரம், உங்களுக்குள்ள பிரச்சனையே இதுல காணிக்கப்படாது. எனக்கு எப்படியாவது வித்தா போதும்.
சரி சரி மொவளே, இதை மட்டும் தீபாவளிக்கு கெட்டு நீ அதுக்கு பிறகு இருக்கு ஓட ஓட விரட்டி விடியே. வியானனே நான் எடுத்ததே எடுக்கா. இது யார் தெரியுமா எடுத்தா? உமா. அந்த பச்சை கலர் நான் எடுத்தேன். நாங்க ரெண்டு பேர் மட்டும்தான் சேர்ந்து கட்டுவோம், நீ கெட்டே விடாது. வேற ஏதாவது வேணா எடுத்துக்க. சாந்தியக்க உங்களுக்கும் தான்.
பெரிய இவ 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 எடுத்ததும் எடுக்க கூடாதா? என்ன இது கதை? பெரிய ரவுடிசம் தான் காமிச்சிட்டடக்கா. இவ எடுத்தது நம்மளுக்கு என்னத்துக்கு? அதை விட அழகான டிசைன் நான் கட்டியே. என்ன எவ்வளவு ரூபாயா இருந்தாலும் பரவாயில்ல, இதே மாதிரி டிசைனர் சாரி வேற சூப்பரா காணிங்க. ஃபுல் ஒர்க் ஸ்டோன் வச்சிருக்கணும்.
ஆ காணிக்கம்மா.
ஹலோ, எங்க இருக்கிறீங்க?
இங்க டீ கடையில இருக்கேன்.
ஆமா, உங்களுக்கு இதை விட்டா வேற என்னத்த தெரியும்? ஒண்ணு டீ கடை இல்லனா வீடு. டீ கடையில என்ன செய்றீங்க? பீடி தானே குடிச்சிட்டு இருக்கீங்க?
ஆமா, இப்ப எதுக்கு இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கா?
இப்படி குடிச்சு குடிச்சு எல்லாத்தையும் அழிச்சிருங்க. ஆறு வீட்ல ஒண்ணுமே இருக்காது. 500 ரூபா இருக்கா?
என்னத்துக்கு?
இந்த ஏன் எதுக்கு எல்லாம் கேட்டுட்டு இருக்க கூடாதுன்னு. இருக்குவனா இருக்குன்னு சொல்லுங்க, இல்லனா இல்லன்னு சொல்லுங்க.
நேத்து போட்ட அந்த பச்சை கலர் சட்டைக்குள்ள 1000 ரூபா இருக்கும். 500 ரூபா எடுத்துட்டு 500 ரூபா வை.
அப்படியா? சரிங்க. எப்படி ஒரு வழியா ரூபா கிடைச்சிட்டு. ஏய், ஒரு 2000 ரேஞ்ச்ல உள்ளது காணிங்க.
ஆ சரிம்மா.
ஐயோ, ரூபா எடுத்துட்டு வரதுக்குள்ள இவ்வளவு வந்துட்டாள்வல.
ஏமா ரூபாய் கொண்டாங்க.
ஆ என்ன இந்தாங்க, இதுல 1150 ரூபா இருக்கு. மீதி அடுத்த வாரம் தரேன். எனக்கு இன்னும் ஒரு 2-3 சாரீஸ் பார்க்கணும், ஒரு 4000 ரேஞ்ச்ல. இப்போ உங்ககிட்ட அந்த ஸ்டாக் இல்லைன்னு சொன்னீங்கல்ல, அதனால நெக்ஸ்ட் வீக் வரும்போது எடுத்துட்டு வாங்க. அந்த டைம் சேர்த்தே காசு கொடுத்துடுறேன். ஏன்னா இப்போ நான் ஃபுல் மணி உங்களுக்கு பே பண்ணிட்டேன் அப்படின்னா நீங்க நெக்ஸ்ட் வீக் இங்க வராம போயிடக்கூடாதுல்ல, அதனால பேலன்ஸ் வைக்கிறேன்.
இந்த பொம்பளைக்கு என்னாச்சு? மூளைக்கீழ எதுவும் குழம்பிட்டோ?
பெரிய படம் தான் வைக்க.
ஏமா உங்ககிட்ட 1350 ரூபா தர சொன்னேன், 1150 ரூபா தான் கொண்டு வந்திருக்கிறிய.
ஐயோ கேவலப்படுத்தியார. ஓ அப்படியா? நான் 1150 நினைச்சிட்டேன். சரி இப்போ இதை வச்சுக்கோங்க. என்கிட்ட கையில காசு இல்ல, போன்ல தான் இருக்கு, பத்திடுங்க.
அப்படியே எனக்கு ஜிபே இருக்குமா?
என்ன சொன்னாலும் விட மாட்டேக்கார. இல்லனே, என் போன் சார்ஜ் இல்லாம சார்ஜ் போட்டிருக்கேன்.
அதான் இன்னும் ஒரு 10 நிமிஷம் இங்க தரமா நிப்பேன், நீ அதுக்குள்ள சார்ஜ் போட்டுட்டு கொண்டா.
ஆ பாக்கேன், இந்தாங்க இது பிடிங்க.
ஆ சரிம்மா.
ஹாய் கீதா, நீ இங்க தான் இருக்கிறியோ? ஒண்ணுமே பார்க்காத மாதிரி படம் வைக்கிறது பாரு. ஆமாக்கா, இங்க தான் இருக்கேன். கண்ணுன்னு தெரியாம போயிட்டா. ஐயோ, நான் அங்க ரூபா கொடுக்க கொஞ்சம் பிஸியா இருந்தனா, அதனால உன்னை பார்க்கல. கண்ணெல்லாம் நல்லா தான் தெரியும் எனக்கு. ஆ, சரிக்கா, நாங்க துணி எடுக்கணும். கொஞ்சம் அங்க நவுரி போறீங்களா? சரி, சரி, எடுங்க, எடுங்க. ஹாய் மக்கா, உங்ககிட்ட பேச தான் வந்திருக்கேன். நிறைய பேர் நேத்து போட்ட வீடியோல நான் புரட்டாசி மாசம் நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு அந்த பிள்ளைகள ஏசுனதுக்கு, உமாளுக்கு வீட்ல பிறந்த நாளைக்கு மட்டும் எல்லாரும் சாப்பிட்டீங்களான்னு கேக்குறிய. அது அந்த பையனுக்கு பிறந்த நாள் வந்து செப்டம்பர் 14, தமிழ் மாசத்துக்கு ஆவணி 29. புரட்டாசி ஸ்டார்ட்டே ஆகல. எனக்கு கொஞ்சம் சளி, காய்ச்சல், இருமல் இருந்தனால ஒழுங்கா வீடியோ போட முடியாம இவ்வளவு நாள் இழுத்துட்டேன். அதனால அது வேற மாசம், இது வேற மாசம். ஓகே மக்கா, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கன்னு. எல்லாரும் பார்த்து பத்திரமா இருங்க. எல்லாரும் diwaliக்கு துணி எடுத்தாச்சான்னு சொல்லுங்கன்னு. எங்க துணியில யாருக்குள்ளது பிடிச்சிருந்துன்னு சொல்லுங்க. போயிட்டு வரேன், பாய்.